கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. வளருபறை பஞ்சமி. காலை எட்டு மணி ஆறு நிமிடங்கள் வரை, பின் வளருபறை சஷ்டி. அனுச நட்சத்திரம் அதிகாலை பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் கேட்டை நட்சத்திரம். தியாகியம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து நாளிகைக்கு சித்த யோகம். நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து இரண்டு நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று குலசேகரப்பட்டினம் ஸ்ரீ முத்தாரம்மன் சிம்ம வாகனத்தில் மகிஷாசுர மர்தினி திருக்கோலத்துடன் காட்சி. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அஸ்வினி நட்சத்திரம் அதிகாலை பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் பரணி நட்சத்திரம். திதி சஷ்டி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இறப்பு ஒரு நாளிகை முப்பத்தி ஏழு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம் தும்பை இலைச்சாறு தேனில் கலந்து கொடுக்க தேள் நஞ்சு இறங்கும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சாந்தம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் விருத்தி, கடகம் லாபம், சிம்மம் உயர்வு, கன்னி முயற்சி, துலாம் யோகம், விருட்சகம் பரிவு, தனுசு பிரயாணம், மகரம் நன்மை, கும்பம் நட்பு, மீனம் வெற்றி.